என் அன்பு குழந்தையே, எனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் துரோகங்களை செய்தவர்களுக்கும் சரியான தண்டனையை நீ கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறேன் என்பதை உன்னிடத்தில் தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். இறுதியில் உன் கேள்விக்கான ஒரு விடை நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ ஆதங்கத்தில் இருக்கிறாய் அல்லவா? அப்பனே கருப்பா, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரவில்லையே. மாறாக நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்து விடலாமா என்று கூட நினைத்து விடுகிறேன். இன்றோ நாளையோ என்றாவது என்னுடைய பிரச்சனையை எல்லாம் தீர்த்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் தினமும் என் முடிவினை நான் தள்ளி போட்டு கொண்டே வருகிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல முடிவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று மனதார என்னிடத்தில் நீ வேண்டினாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய கேள்விகளுக்கான பதிலை நான் இப்பொழுது கொடுக்கத்தான் போகிறேன். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை நபர்களுக்கும் ஒரு தண்டனையையும் கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, உனக்கு இந்த கருப்பன் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன்மேல் எனக்கு பாசமும் இருக்கிறது. என் தங்கமே, இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் சூழ்நிலை காரணமாக உன்னை அறியாமலேயே நீ அனுபவித்து வந்து விட்டாய். நீயாக எதையும் தேடிச் செல்லவில்லை. நீ நல்லது செய்ய போய்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்களும் வந்தது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உன்னுடைய கர்ம வினைகளையும் பாவ கணக்கினையும் நீ தீர்க்க வேண்டியது இருந்ததனால்தான் இத்தனை காலமும் உனக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தொடர்ந்து இருந்தது. இதுவெல்லாம் உனக்கு தீரக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, அதற்கு அப்பனுக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை உனக்கு வெகு விரைவில் மாறப்போகிறது. அதன் பிறகு உனக்கான வெற்றி உன்னிடத்திலே வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையே, இந்த அப்பன் கூறியது எல்லாம் உன் எதிர்கால வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இதுவரை நான் உனக்கு கூறிய வாக்குகள் எல்லாம் நடக்காமல் போனது இல்லை அல்லவா?
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உண்மையான அன்பும் உழைப்பும் உன்னுடைய மதிப்பும் தெரியாத மனிதர்கள் இடையில்தான் நீ இப்பொழுது அகப்பட்டு கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். நான் உன்னோடுதான் துணையாக எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் நாள்தோறும் செய்து வா. உன் உள்ளத்தில் எந்த குழப்பம் வந்தாலும் அதையெல்லாம் நல்வழிப்படுத்தி உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய நாளும் வந்துவிட்டது. உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கத்தான் போகிறது. நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரை யாரெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் இப்போது வரை நன்றாக இருப்பது போல ஒரு தோற்றம் உனக்கு தெரிகிறது அல்லவா? கெட்டதை செய்கின்றவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று நீ கவலையோடு என்னிடத்தில் கண்ணீர் விட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது நல்ல நிலையில் இருப்பது போல தோன்றினாலும் வெகு விரைவிலேயே கீழே விழுந்துவிடத்தான் போகிறார்கள். ஆனால் என் பிள்ளை நீயோ விருட்சத்தை போல வேரூன்றி நிற்கத்தான் போகிறாய். உன்னுடைய வளர்ச்சியை எல்லோரும் அன்னார்ந்து பார்க்கத்தான் போகிறார்கள். எத்தனை இழப்புகள் வந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன்னோடு இருந்து உனக்கான அடித்தளத்தை நான் வலுவாக உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்லமே, நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தரத்தான் போகிறாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிகளுக்கும் உன்னுடைய உறவுகளுக்கும் கிடைக்கத்தான் போகிறது. உனக்கு துரோகங்களை செய்தவர்களெல்லாம் வெகு விரைவில் துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்து நீயாகவே அவர்கள் மீது இரக்கப்படத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன் அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டுமல்லவா? உனக்கு இத்தனை நாளும் இவர்கள் செய்த துரோகங்களும் உனக்கு கொடுத்த மன உளைச்சல்களும் அவர்களை உறங்க விடாமல் செய்ய போகிறது. இனி அவர்கள் செய்யக்கூடிய எந்த காரியங்களிலும் அவர்களுக்கு மன நிம்மதி என்பது இல்லாமல் போகிறது. என் பிள்ளையே, அவர்களுடைய இல்லத்தில் இனி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்கப் போவது இல்லை. இதுவரை அவர்களின் வாழ்க்கையில் இருந்த நிம்மதி காணாமல் போகத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கு துரோகத்தை செய்த ஒரு நபர், அதுவும் உன்னை வீழ்த்திவிட வேண்டும், நீ எழுந்து நடமாடக்கூடாது என்று சொன்ன ஒரு நபர், தானாகவே அந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த தண்டனை எல்லாம் அவர்கள் உனக்கு செய்த துரோகங்களுக்காக மட்டுமல்ல, உன்னுடைய வேதனைகளைக் கண்டு அங்கே சந்தோஷப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, கொண்டாடி குதூகலம் போட்டார்கள். இதுவெல்லாம் தான் அவர்களுக்கு இப்படியொரு நிலையை ஏற்படுத்தப் போகிறது. என் தங்க பிள்ளையே, இப்படியான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய மனம் பக்குவப்பட்டு விட்டது. அதனால் இனி உனக்கு நன்மையை தவிர வேறு எந்த ஒரு செயலும் நடக்கப் போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய குணமும் இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடனே இருக்கிறேன். அதனால் நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கத்தான் போகிறது. அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் அன்பு பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னை நம்பிவிட்டாய் அல்லவா? நான் இருக்கும் பொழுது இனி யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். இனி வரக்கூடிய தடங்கல்களும் கஷ்டங்களை எல்லாம் அதை கொண்டுதான் நீ தகர்த்தெறிய போகின்றாய். உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் இனி நிகழத்தான் போகிறது. கூடிய விரைவிலேயே உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியினை கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். அது உனக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் தான் இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு நான் அதிகமாகவே தரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக உன்னை தொடர்ந்து வந்த போராட்டங்களும் சோதனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை அவர்களாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள். அதன் பிறகு யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கினையும் செய்ய வேண்டும், ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று மனதார கூட நினைக்க மாட்டார்கள். உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லவே நினைப்பார்கள். ஏனென்றால் தீய எண்ணங்கள் கொண்ட ஒருவரை ஒருபோதும் நான் உன்னிடத்திலே அனுமதிக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கடந்த கால நினைவுகளை எல்லாம் தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. இனி எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும். இந்த நம்பிக்கையானது உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.